அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்தம் எங்கிருந்து வருகிறது தலைப்பில் பயானை கேளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. ஆமீன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ادعوني أستجب لكم كما قال الله تعالى: وإذا سألك عبادي عني فإني قريب. كما قال رسول الله صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة. وقال أيضا رسول الله صلى الله عليه وسلم: الدعاء سلاح المؤمن. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ஒரு சிறப்பு மிகுந்த மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தினுடைய ஜும்மாவில் உள்ள அமல்களை நிறைவேற்றுவதற்காக அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற வாரத்தில் ரமலானும் ரமலான்ல குர்ஆன் ஷரீஃபோடு எப்படி ஒன்று இணைந்திருக்க வேண்டும் என்ற விஷயத்தை பார்த்தோம். ரமலானின் குர்ஆனும் ரமலானும் இருந்ததை போல ரமலான்ல இன்னொரு முக்கியமான அமல் என்னன்னு சொன்னா துஆ செய்வது. இந்த துஆ ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துக்கள்ல பெரிய நியமத்துங்கிறது இந்த துஆ தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்துஆவு முஹுல் இபாதா, இபாதத்தினுடைய அடிப்படையே துஆ தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். இன்னொரு ஹதீஸில் பார்க்கும்போது துஆ மூமின்களுடைய ஒரு பெரிய ஆயுதம் என்று சொன்னார். எப்படி போர்க்களத்தில் இராணுவ வீரர்களுக்கு ஆயுதம் ரொம்ப முக்கியமான ஒன்றோ, அதே போல இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் பெரிய ஆயுதமாக கொடுத்தது துஆவை கொடுத்திருக்கான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. ஆனால் அந்த துஆவில் நம்ம பொடுபோக்காக ரமலான் அல்லாத காலத்திலும் சரி ரமலானிலும் சரி பொடுபோக்காக ஒரு அசட்டையாக நாம் இருக்கின்றோம். நம்மளுடைய தேவைகளை உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களிடம் புலம்பக்கூடிய நாம் அல்லாவிடம் புலம்புவதை விட்டு தூரமாகி இருக்கின்றோம். ஆனால் நம்மளுடைய துஆவின் மூலமாக அல்லாவிடம் மிக நெருக்கமாக இருப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். உலகத்தில் ஒரு மனிதர்கள் போய் ஏதாவது உதவி கேட்டோம்னு சொன்னா குறிப்பிட்ட காலமுறை அல்லது குறிப்பிட்ட சில நேரங்கள் உதவி செய்வார்கள். அதற்கு பின்னால் அவர்களே முகம் சுளிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அது பெற்றோர்களாக இருந்தாலும் கூட இதுதான் நிலை. ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா எல்லா நேரமும் அடியார்கள் கேட்டுக்கொண்டே இருப்பதை விரும்புகின்றார். கேட்காம இருக்கிறத கோபப்படுற ஒரு ஆள் இருக்குன்னு சொன்னால் அது அல்லாஹ் மட்டும்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொல்றாங்க, மல்லம் எஸ் அலில்லாக யக்லபு அலைஹி, யார் அல்லாஹ்விடம் துஆ கேட்கவில்லையோ, தங்களுடைய தேவைகளை கேட்காமல் இருக்கின்றார்களோ அவரின் மீது அல்லாஹ் கோபப்படுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஹதீஸில் சொல்லி தர்றாங்க. அந்த துஆவை எல்லா நேரத்திலும் கேட்கணும். அநியாயம் செய்யப்பட்டவர்கள், நோய்வாயப்பட்டவர்கள், பொருளாதாரத்தில் நஷ்டம் அடைந்தவர்கள் எல்லோரும் இந்த கஷ்டமான நேரத்தில், பாதிக்கப்பட்ட நேரத்தில் கேட்கும்போது அல்லாஹு தாலா ரொம்ப சந்தோஷம் அடைகின்றான். ஆனா எல்லாரும் நம்ம நினைப்போம், துவா கேட்டுக்கிட்டே இருக்கோம், நமக்கு கிடைக்கிறது இல்லையே. ஆனா அல்லாஹ்வுக்கு மாற்றமான எல்லா காரியங்களும் செய்யக்கூடியவர்கள் கேட்கும்போது உடனே அவங்களுடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கின்றான் என்று ஆதங்கம் நமக்கு தொழுகையாளிகளுக்கு அல்லாஹ்விடம் கேட்கக்கூடியவர்கள் இருக்கு. ஆனா ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு வரலாற்று நிகழ்ச்சி நம்ம பார்க்கணும். அவங்க மீன் வயிற்றில் இருக்கும்போது இறைவனிடம் துவா செஞ்சாங்க, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இப்படி பல வருடங்களாக அல்லாஹ்விடம் முறையிட்டு துவா செஞ்சு பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா செவி சாய்க்கவில்லை. ஒரு சமயம் இரவு பகலாக மாறி வரக்கூடிய மலக்குமார்கள் எல்லாம் வலம் வந்து செல்லும் போது இந்த சப்தத்தை கேட்கின்றார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படின்னு ஒரு சப்தத்தை கேட்டு, இது எங்கோ கேட்ட குரல் போல் இருக்கிறது, அடிக்கடி கேட்டு பழக்கப்பட்ட ஒரு சப்தமாக இருக்கிறது என்று பேசிக்கொள்றாங்க. கடைசியில் அல்லாஹ்விடம் போய் முறையிடுறாங்க, இறைவா, உன்னுடைய ஒரு அடியான் எங்கோ இருந்து இந்த துவாவை கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய சப்தம் வருது, ஆனா யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹு தாலா கேட்கிறான், அது யாருன்னு தெரியலையா உங்களுக்கு? என்னுடைய அடியான் யூனுஸ் தான் இந்த துவாவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்படி கேட்கும் போது அல்லாஹு தாலா பிரியப்படுகின்றார். ஆனா அங்க துவாவை உடனே ஒப்புக்கொள்ளாம கேட்டுக்கிட்டே இருக்கான். இதுக்கு அறிஞர்கள் காரணம் சொல்லும் பொழுது சொல்றாங்க, எந்த சப்தத்தை அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றானோ அவர்களுடைய துவாவை உடனே ஒப்புக்கொள்ள மாட்டான். ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய அழிவுக்காக நாற்பது வருடம் துவா செஞ்சாங்க. அதுக்கு பின்னாடி தான் அவங்க துவா கபூல் ஆச்சு. ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பல வருடங்களாக கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் துவா செய்த பிறகுதான் அல்லாஹு தாலா அவங்களுடைய துவா கபூல் ஆக்கினார். எந்த சப்தத்தை அல்லாஹ் பிரியப்படுகின்றானோ அந்த சப்தத்தை கேட்டுக்கொண்டே இருப்பதை அல்லாஹு தாலா விரும்புகின்றான், அந்த துவாவை அல்லாஹு தாலா பிற்படுத்தி வைக்கின்றான் என்று அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லி தர்றாங்க. அதனால் நம்ம துவா கேட்டுக்கிட்டே இருக்கணுமே ஒழிய கேட்பதை விட்டு நிராசை ஆகிவிடக்கூடாது. லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு நிராசை ஆகுவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. ஆனால் அதே சமயத்தில் நம்ம துவா கேட்கணும்.
அந்த துவாவை கேட்டு நம்ம கேட்கலன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஒருத்தர் துவா கேட்கிறாரு, புழுதி அடைந்து நீண்ட தூரம் பயணம் செய்து வந்து புழுதி அடைந்த தலையோடு அழுது மன்றாடி துவா கேட்கிறார், யா ரப்பி யா ரப்பி அப்படின்னு துவா செய்கிறார். அவருடைய துவா கபூல் ஆக மாட்டேங்க. காரணம் என்ன? இன்னைக்கு நம்ம நினைக்க அப்படி எத்தனையோ கேட்போம், ஆனால் கிடைக்கிறது இல்லை. எத்தனையோ விதவிதமான வியாதிஸ்தர்களும் பார்ப்போம், ஆனா கேட்கிறாங்க, அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படலை அல்லது காலதாமதமாகுது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ மத்அமுஹு ஹராமு வ மஷ்ரபுஹு ஹராமு வ மல்பசுஹு ஹராம். அவருடைய குடிக்கக்கூடிய குடிப்பு, உண்ணக்கூடிய உணவு, அணியக்கூடிய ஆடைகள் எல்லாமே ஹராமா இருக்கும்போது அவர் யா ரப்பி யா ரப்பின்னு சொன்னா அன்னா யுஸ்தஜாப், எப்படி அவர்கள் துவா கபூல் ஆகும் அப்படின்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தர்றாங்க. ஏன்னு சொன்னா இன்னல்லாஹ தய்யிபுன் லா யக்பலு இல்லா தய்யிபன். அல்லாஹ் அழகானவன், மனமானவன், அவன் மனமானதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வான். அப்ப துவா செய்யறேன்னு சொன்னா நம்மளுடைய உணவு, இடுப்பிலும் குடிப்பு எல்லாம் ஹலாலாக இருக்கணும், அல்லாஹ்வுக்கு விருப்பமானதாக இருந்து கொண்டு அதற்கு பிறகு அவனிடத்தில் நாம் கேட்கக்கூடிய துவா இருக்கு, அந்த துவா அல்லாஹு தாலா கபூல் செய்வான். சிலருக்கு உடனே கபூல் செய்வான், சிலருக்கு தாமதமாக கபூல் செய்வான். ஆனா எப்படியும் அந்த துவாவுக்கு ஒரு பவரை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இன்னல்லாஹ ஹய்யுன் கரீம், அல்லாஹ் மிக சங்கையானவன். யஸ்தஹீ ஐ இதா ரஃபஅ யதைஹி, அதாவது யஸ்தஹீ மின் அப்திஹி இதா ரஃபஅ யதைஹி ஐ யருத்தஹுமா சிஃப்ரன். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் கை நீட்டி துஆ செய்து விட்டால் அந்த கையை வெறுங்கையாக அனுப்புவதை அல்லாஹு தாலா வெட்கப்படுகிறார். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லும்போது இன்னல்லாஹ லா யஸ்தஹி, எந்த விஷயத்துக்கும் அல்லாஹு தாலா வெட்கப்பட மாட்டான். ஏதாவது ஒரு ஹக்கான விஷயத்தை, உண்மையான விஷயத்தை சொல்லணும்னு சொன்னா நாம ஒரு சங்கோச்சப்படுவோம். அல்லாஹு தாலா அப்படி சங்கோச்சப்பட மாட்டான், வெட்கப்பட மாட்டான் என்பதாக குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு சமயம் ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் ஒரு விருந்து, அந்த விருந்துல இருந்தவங்க நீண்ட நேரம் இருக்கிறாங்க. அது ரசூலுல்லாஹ்க்கு ஒரு இக்கட்டான நிலையா வருது. உடனே அல்லாஹு தாலா ஆயத்தை இறக்குனா, ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வந்தா எந்த தேவை முடிந்ததோ அது முடிஞ்சிட்டுனா உடனே போயிருங்க, அதுல ஹக்க சொல்றதுல அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். இப்படி பல ரெண்டு மூணு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ அப்படி அல்லாஹ் வெட்கப்படாத விஷயத்தை, எந்த விஷயத்தை ஹக்கா சொல்லணுமோ அதுல வெட்கப்பட மாட்டான். அப்படிப்பட்ட அல்லாஹு தாலா ஒரு அடியான் கை நீட்டி இறைவனிடத்திலே கையை உயர்த்தி விட்டால் அந்த கையை வெறுங்கையாக அனுப்புவதை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா விரும்புவதில்லை, வெட்கப்படுகின்றான் என்பதாக ஒரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தர்றாங்க. அப்ப இந்த ரமதானுடைய மாதத்துல மிக முக்கியமா நாம துவாவில் அதிகமாக ஈடுபடணும். சஹருடைய நேரம், இஃப்தாருடைய நேரம்லாம் இருக்க மிக அற்புதமான ஒரு நேரம், துவா கபூலாகக்கூடிய ஒரு நேரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கேட்கப்படக்கூடிய துவா கபூலாகும், உடனே அங்கீகரிக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு துவா கேட்கவே நேரம் இல்லாம சலாம் கொடுத்த உடனே ஓடக்கூடிய நிலையில நம்ம இருக்கோம். அதே போல ஜும்மாவுடைய ஒரு நேரம் இருக்கு. அதுல எந்த நேரம் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கிறது அல்லாஹு தாலா மறைச்சு வச்சிருக்கிறான். அதனாலதான் அறிஞர்கள், முன்னால் உள்ள பெரியவர்கள்லாம், அல்லாஹ்வுடைய இறை நெருக்கத்தை பெற்றவர்கள்லாம் வேலைக்கிழமை மகரிப் பின்னாடியே பள்ளியில ஏத்திக்காப்பு இருப்பார். ஏன்னா அந்த துவாவை ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரத்திற்காக அவங்க காத்திருந்தாங்க. வெள்ளிக்கிழமை முழுவதும் இபாதத் துவாவுக்காகவே அவங்க நேரத்தை செலவழிச்சாங்க அப்படிங்கிற வரலாற்றில் பார்ப்போம். அப்படி வெள்ளிக்கிழமை கேட்கப்படக்கூடிய ஒரு நேரத்தில் கேட்டுட்டுன்னு சொன்னால் அந்த துவா கபூல் ஆகும். ஆனால் இன்னைக்கு அந்த துவாவை நம்ம கேட்கறதே இல்லை. ரொம்ப பின்தங்கியவர்களாக, அதனால எல்லா வழியிலையும் நஷ்டம் அடைந்தவர்களாக நாம் இருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உதுஉல்லாஹ, அல்லாஹ்ட்ட நீங்க துவா செய்யுங்க. வ அன்தும் மூகினூன பில் இஜாபா, நம்பிக்கையோடு நாம கேட்கக்கூடிய துவா நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்ற உறுதியோடு கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அதே போல துவா கேட்கறதுல என்ன கேட்கணும்? அல்லாஹ் ஜல்லஷானு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஈமான் கொண்ட பிறகு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், அல்லாஹ்ட்ட நேரான வழியை எங்களுக்கு காட்டுவாயாக அப்படின்னு துவா செய்யணும். ஈமான் கொண்ட பிறகு எதுக்கு நேர் வழியை காட்டணும்னு கேட்கணும்? முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லி தர்றாங்க, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படின்னு சொன்னா ஈமான் கொண்ட பிறகு இந்த துவாவுடைய பொருள் என்னவென்று சொன்னால், அந்த ஈமான்ல இஸ்திகாமத்தா கடைசி வரைக்கும் இருக்கணும். கொஞ்ச நாள் ஈமான்ல இருந்துட்டு பிறகு வழி தவறிட்டுன்னு சொன்னா நம்ம நஷ்ட வழியா ஆகிருவோம். அப்ப ஈமான்ல உறுதியாக கடைசி வரை இஸ்திகாமத்தாக ஈமானோட வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தா என்பதாக அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும் என்பதை குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதற்கு பிறகு ஈமானுக்கு பிறகு அது இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும் என்பதற்காக துஆ செய்த பிறகு மிக முக்கியமாக கேட்கணும்னா என்ன செய்யணும்? ஆஃபியத்தை கேட்கணும். ஹசரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய சொந்த செச்சா, அத்தா உடன் பிறந்த சகோதரர் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் அல்லிப்னி யா ரசூலல்லாஹ் ஷைஅன் அத்உ பிஹி, எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லி தரணும், அதை கொண்டு என்னுடைய காலம் முழுவதும் நான் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருப்பேன் என்று ஹசரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சலுல்லாஹல் ஆஃபியா, அல்லாஹ் ஆஃபியத்தை துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். ஹசரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா போயிடுறாங்க. சில காலங்கள் கழிந்த பிறகு அதே அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், திருப்பி திருப்பி அதுதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேறு ஒரு துவாவை சொல்லித்தாங்கன்னு கேட்கிறாங்க. அப்பவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சலுல்லாஹல் ஆஃபியத்த ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இம்மையிலையும் மறுமையிலையும் ஆஃபியத்தை அல்லாட்ட கேளுங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆஃபியத்தை போல ஒரு பெரிய நியாமத்து எதுவுமே இல்லை. உடல் ரீதியான நோயாளியாக இருக்கக்கூடிய ஒரு ஆஃபியத்துனா ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை கேட்கிறது. பொருளாதாரத்தில் ஆஃபியத்தை கேட்கிறதுன்னு சொன்னா பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கேட்பது. குழந்தைகளுடைய விஷயத்தில் ஆஃபியத்தை கேட்டா அந்த குழந்தைகளுடைய சீர்திருத்தத்திற்காக, நல்ல ஒழுக்கத்திற்காக துவா செய்வது அது ரொம்ப முக்கியம். ஆஃபியத்தை கேட்கறது மட்டுமல்ல, மனைவி மக்களுக்காக துவா செய்வது அவங்களுடைய சீர்திருத்தத்திற்காக இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். துன்யாவிலே நம்மளுடைய குழந்தைகள் குடும்பமெல்லாம் மூழ்கி இருக்கு. அப்ப அந்த குழந்தைகளுடைய நல் ஒழுக்கத்திற்காக நாம துவா செய்யணும். பெருமா குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது, ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வ மின் ஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, மனைவி மக்கள் மூலமாக எங்களை கண் குளிர்ச்சியை நீ ஆக்கி தருவாயாக அப்படின்னு துவாவை அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுறான். அப்ப அந்த குழந்தைகளுக்காக நாம எல்லா நேரமும் துவா செய்யணும். குழந்தைகள் லேசா நம்ம கோபப்படுத்திட்டு பத்வா செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படக்கூடாது. லேசான கோபமான வார்த்தையை நம்ம சொன்னோம்னு சொன்னா அது துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருந்துன்னு சொன்னா அந்த குழந்தைகளுடைய கஷ்டத்தை நாளைக்கு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். ஹசரத் இமாம் ஜமன் ஜஹரி ஒரு பெரிய முஃபஸ்ஸிர், அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில நடந்ததை சொல்றாங்க. ஒரு வாகனத்துல குதிரையில போகும்போது கீழே விழுந்துடுறாங்க. அதனால ஒரு கால் அடிபட்டு கால் ஊனமாயிருது. அந்த ஜமக்ஷரி இமாம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, இதனுடைய காரணம் என்னன்னு. நான் சிறு வயசுல விளையாடும் போது சின்ன ஒரு குருவியினுடைய காலில் கைத்தை கட்டி நான் விளையாண்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு பொந்துல போய் அது விழுந்து உட்கார்ந்த பிறகு இழுத்து வரலங்கும் போது வேகமாக இழுத்து அது கால் கையோட வந்துருச்சு. இதை பார்த்து என்னுடைய தாயார் உனக்கும் இதே போல் ஒடிந்தா எப்படி இருக்கும்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அது துவா கபூலாகக்கூடிய நேரமாக இருந்ததுனால கபூலாயிட்டு எனக்கு அதுதான் ஏற்பட்டுன்னு சொன்னாங்க. அப்போ குழந்தைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டாதீங்கன்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா திட்டக்கூடிய நேரம் துவா கபூலாகக்கூடிய நேரமாக இருந்துன்னு சொன்னா நம்ம பிறகு அந்த குழந்தையினுடைய கஷ்டத்தால நாமும் நஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால குழந்தைகளுக்காக நாம எல்லா நேரமும் துவா செய்யணும். ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் துவா செஞ்சது அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் நமக்கு சொல்லி காட்டுறான். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் ஸுர்ரியதி, யா அல்லாஹ் என்னை தொழுகையாளியாக நீ ஆக்கணும். இப்ப நாமெல்லாம் தொழுகிறோம், தொழுதுட்டு போயிடுறோம். அதே போல நம்ம குடும்பத்தில் நம்ம குழந்தைகளும் தொழுகையாளியாக ஆக வேண்டும் என்பதற்காக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சதை நமக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப நாம நமக்காக துவா செய்வதோடு இந்த துன்யாவினுடைய நம்ம பொருளாதாரத்துக்காக ஆஃபியத்துக்காக துவா செய்வதை போல என்னன்னு செய்யணும்னு சொன்னா நம்முடைய குழந்தைகளுக்காகவும் துவா செய்யணும். ஆஃபியத்துங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹிலாஃபத்து ஆன பிறகு முதல் வார ஜும்மால ஹுத்பால மெம்பர்ல ஏறுறாங்க. ஏறும்போது அழுதுகிட்டே ஒரு ஹதீஸ சொல்றாங்க. சலுல்லாஹல் ஆஃபியா இன்ன அஹதக்கும் லம் யுஅத பஅதல் யகீனி கைரன் மினல் ஆஃபியா அப்படின்னு அந்த ஹதீஸை படிச்சுக்கிட்டே அழுகுறாங்க. ஹஸ்ரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே மிம்பர்ல ஏறி இந்த ஹதீஸை சொன்னதை நான் செவிதாழ்த்தி கேட்டிருக்கேன். நீங்க துவா செய்யும் போது ஆஃபியத்தை அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ்வுடைய அடியார்கள்ல ஈமானுக்கு பிறகு கொடுக்கப்படக்கூடிய இதுல சிறந்தது ஆஃபியத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நான் செவிதாழ்த்தி கேட்டிருக்கேன் இதே மெம்பர்ல அப்படின்னு சொன்னதை நம்ம வரலாற்றில் பார்க்கோம். அதனால நாம் எல்லாவற்றிற்காக துவா செய்யும் போது ஆஃபியத்தை கேட்கணுமே ஒழிய அதை விட்டு வேற எல்லா விஷயத்தையும் கேட்கும்போது ரசூலுல்லாஹ்வுடைய ஆஃபியத்துங்கிற வார்த்தைக்கு பல பொருள், என்ன பொருள்னு ஒரு முடிவான விஷயம் சொல்ல முடியாது. ஒரு ஹதீஸில் இருக்கு, பெரும்பாலும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சஹாபி வந்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நீங்க நிறைய துவாக்களை சொல்றீங்க, எல்லாத்தையும் என்னால மனப்பாடம் பண்ண முடியல, ஆனா ஒரு துவாவை எனக்கு சொல்லித்தாங்க, அது ஷார்ட்டா இருக்கணும், அல்ல எல்லா விஷயமும் அதுல இருக்கணும். விவரமான சஹாபி, அவருக்கு மட்டும் இல்லை இந்த முழு உம்மத்துக்காக வேண்டியும் ஒரு அற்புதமான விஷயத்தை அவர் கேட்டுட்டு அந்த சஹாபி கேட்டிருக்காங்க. அல்லாஹு தஆலா அவருக்கு ரஹ்மத் செய்யணும். சிம்பிளா ஷார்ட்டா இருக்கணும், ஆனா எல்லா விஷயமும் பொதிஞ்சதா இருக்கும் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அற்புதமான விஷயத்தை சொன்னாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரி மா சஅலக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறைவா, உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த நலவுகளெல்லாம் உன்கிட்ட கேட்டாங்களோ அந்த எல்லா நலவுகளையும் எனக்கு தந்துரு. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மஸ்ஸஆதக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த கெடுதிகளை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த எல்லா பாதுகாப்பு கெடுதிகளை விட்டு எங்களை நீ பாதுகாப்பாயாக அப்படின்னு ஒரு அற்புதமான துவாவை அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. அந்த துவாவையும் நாம் தெரிஞ்சு அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக, ரசூலுல்லாஹ் கேட்ட எல்லா நலவுகளையும் நாமும் பெறக்கூடியவர்களாக, எல்லா விதமான கெடுதிகளை விட்டும் நாமும் பாதுகாப்பு பெறக்கூடிய நல்ல மக்களாக ஆக வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்ல தௌஃபீக்கை இந்த ரமலான் மாதத்தின் பரக்கத்தினால் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.